இந்த அழகான பறவைகள் சத்தத்தை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to my channel. இங்கே பாருங்கள், நம்ம ஒரு விவசாய பூமியில் இருக்கிறோம். மதினாவில் சிட்டிக்கு நடுவில் மஸ்ஜித் குப்பா பக்கத்தில் ஒரு சிட்டி, ஒரு விவசாய நிலம் நல்லா ஓப்பனாகவே வச்சுருக்க விவசாய நிலம் கிடக்கு. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி பாருங்கள், பேரிச்ச மரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அழகாக தண்ணி ஓடி வருது. வயல்வெளிக்கு ஓடுறதுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. வரப்பில் நடந்து வர மாதிரி தண்ணி போய்கிட்டு இருக்கு. நல்லா அழகாக தண்ணி ஓடுது. இங்கேருந்து பிரிஞ்சு இன்னொரு வரப்பு ஓடுது பாருங்கள் தண்ணி. அப்படியே ஃபுல்லாக விவசாய நிலம் தான். சிட்டிக்கு நடுவில் ஒரு விவசாய பூமி. அழகாக இருக்கு எல்லாம், நல்லா பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக. பூனை ஒன்று ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிது. நடந்து வர வரப்பு வச்சுருக்காங்க வேறு அழகாக. இதெல்லாம் நட்டு வைக்கிறதுக்கு செடிகள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் முள்ளங்கி நிற்கிது. நம்ம ஒன்று ரெண்டு முள்ளங்கி தான் போடுவோம். வெறும் முள்ளங்கி அழகாக இருக்குது. இங்கிட்டு அங்கிட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா வெங்காயம், இதெல்லாம் வெங்காயம் போட்டிருக்காங்க. வெங்காயம் அழகா, வெங்காய விவசாயம். இந்நேரம் இந்த இடமெல்லாம் விற்றுருந்தாங்கன்னா ஃப்ளாட்டு போட்டு பெரிய பெரிய பில்டிங்கை கட்டியிருப்பாங்க. விற்காமல் வச்சுருக்காங்க. இந்த அங்கிட்டலாம் வெங்காயம் போட்டிருக்காங்க. வெங்காயம் இது வந்து ஒரு இலை அப்படியே சாப்பிட்றது, ஹஸ்ஸுன்னு சொல்லுவாங்க அரபியில். அந்த இலையை வச்சுருக்காங்க. அது இது ஒரு கீரை மாதிரி, இது ஒரு வகையான கீரை.
இது பார்த்தீங்களா, இது ஒரு வகையான கீரை. இது ஏதாவது சூப்பு இந்த மாதிரி வைக்கும்போது சாப்பிட்றது. சவுதிங்க வந்து நிறையா சூப்பு சாப்பிடுவாங்க. இதாக இருக்குது. இது என்னது? ஐயோ நிறையா இருக்குது. புதினா இருக்குது, மல்லி, கொத்தமல்லி. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. சாயந்தரம் ஆச்சுல தண்ணி ஓட்டுக்கலாம். இது ஒன்று இருக்குது கீரை மாதிரி. இது வந்து முள்ளங்கி. நம்ம தோட்டத்தில் கூட இருக்கும் பார்த்துருப்பிய. முள்ளங்கி வந்து வளர்ந்துருக்கும் நல்லா. நிறையா முள்ளங்கி செடி போட்டிருக்கா. சீசன் அது. பார்த்தீங்கன்னா விவசாயம் பாகிஸ்தானி வேலை பார்த்துருக்காப்புல. தக்காளி இருக்குது, நல்லா நிறையா தக்காளி போட்டிருக்காங்க. ஓ, மக்கள் அங்கிட்டுலாம் வேலை பார்த்துக்கிட்டு. ஆஹா, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயோ, என்னது ஃபோனு? இங்கே பார்த்தீங்களா தண்ணி ஓடுது பாருங்க ஃபுல்லாக. மல்லித்தலை அங்கங்கே முள்ளங்கி இந்த மாதிரி இருக்குது நிறையா. வெரைட்டிஸ் அழகாக வச்சுருக்காங்க. இடையில எல்லாம் இது அது என்னது, பேரிச்ச மரங்கள். சுற்றி பேரிச்ச மரங்களுக்கு இடையில இந்த விவசாயம். எல்லோரும் இடங்களை விற்று விற்றுங்க வரும் அறுவடை பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து இது கொத்தமல்லி எல்லாம் வெட்டி எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. பேரிச்ச மரம் வந்து காய்ச்சிருச்சு பாருங்க. ஐயோ, சூரியன் அங்கிட்டு இருக்கு. அங்கிட்ட வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கே ஒரு கடை மாதிரி ஸ்டால் மாதிரி போட்டு வியாபாரம். பின்னாடி பாருங்க மக்காச்சோளம் கார்ன் போட்டிருக்காங்க. கார்ன் செடி இருக்குது பின்னாடி. இங்கே ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது பின்னாடி. ஒரு சோக்கு டாப் சென்டர் அது பக்கத்தில் இருக்குது. மதினாவில் யாராவது இருந்தீங்கன்னா டாப் சென்டர் பக்கத்தில் இருக்குது. கிம்மா, சூக் கிம்மான்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில். இங்கே சிகப்பு ரெட் ரேடிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ரெட் ரேடிஸ் சிவப்பு முள்ளங்கி. நல்லா நீளமான கேரட் மாதிரி சிவப்பு முள்ளங்கி போட்டிருக்காங்க. இங்கிட்டு என்னது மிளகாய் இருக்குது, பெரிய மிளகாய், நம்ம குடை மிளகாய்ன்னு சொல்லுவோம்ல, குடை மிளகாய். குடை மிளகாய் காய்ச்சிருக்கு தெரியுதா? குடை மிளகாய், குடமிளகாய் போட்டிருக்காங்க. எல்லா காய்கறிகளுமே இந்த இங்கிட்டு இருக்கு குடமிளகாய் பக்கத்துலேயே. மக்காச்சோளத்தை அங்கிட்டு இருக்கு மக்காச்சோளம். சோளம் முள்ளங்கி தான் நிறையா போட்டிருக்காங்க. ரெட் முள்ளங்கி, சிகப்பு, வெள்ளை, இந்த மாதிரி முள்ளங்கிகள் வகை வகையாக. ஓகே, அங்கே ஒரு ஸ்டால் இருக்கும் பாங்க, அங்கே போய் பார்ப்போம். அப்படியே வரப்பு தக்காளி எல்லாம் காய்ச்சி கிடக்கு பாருங்க. தக்காளி நிறைய தக்காளிகள் கிடக்கு. மல்லித்தழை, இந்த இது ஒரு கீரை, நிறைய வெரைட்டிஸ் வைக்கா வரப்பில் போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் புதினா புதினா புதினா, இதெல்லாம் புதினா செடிகள், புதினா போட்டிருக்காங்க. ஆஹா, கொடுக்காப்புளி மரம், கொடுக்காப்புளி நிற்கிது. இந்தா இங்கே பார்த்தீங்களா, கொடுக்காப்புளி கொடுக்காப்புளி மரம்லாம் பூத்து நிற்கிது. இது ஒரு சீசன் வந்துருச்சு, நிறையா கிடைக்கும் இங்கே கொடுக்காப்புளி. இது மிஷின் வச்சுருக்காங்க. ஆஹா, சின்ன வயசில் குருவி கூடு தேடி போவோம். ஏதோ ஒரு குருவி கூடு இருக்குது காட்டுக்குள்ளே. ஊரில் வந்து சின்ன வயசில் தெரியும் காட்டுக்குள்ளே குருவி கூடு தேடி, அது மாதிரி அந்த ஞாபகம் வருது. நல்லா அழகா. இது ஒரு வண்டி வச்சுருக்காங்க. ஒரு பூனை அழகாக அந்த இளங்காற்றுல தூங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா குருவி கத்துற சத்தத்தை கேளுங்க அப்படியே. அங்கே வேறு புதினா அழகா புதினா போட்டிருக்கு. அங்கிட்டலாம் என்ன போட்டிருக்கு? புதினா தூக்கி கொண்டு வர மைனா கத்துது. இங்கே வேறு மக்காச்சோளம், சோளம் தான் இருக்குது. கீழே இருக்குது பாருங்க கார்னு. எங்கடா காணமேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த இருக்குது சோளம். சோளக்கருது நிறையா போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதாக இருக்குது சோளக்கருது, மக்காச்சோளம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஒரு செடியில் அழகாக. இங்கே பாருங்க, அதனுடைய பூக்கள் எப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இதாக இருக்குது. நான் கூட நெல்லாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அழகாக இருக்குல்ல? இதுதாங்க இந்த இருக்குது மக்காச்சோளம். இது ஃபுல்லாகவே மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க அழகா. ஆஹா, நல்லா இருக்கு. எப்படி பார்த்தீங்களா? இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாமா? நல்லா இருக்கு அழகா. ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சது, அழகாக வந்தாச்சு. நல்லா இருந்துச்சு, ஜாலியாக கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்.
பேரிச்ச மரம், பேரிச்ச மரம் பாருங்கள், பூ பூத்துருக்கு. இதுதான் பூ பூத்தாச்சு, எல்லா மரத்துக்கும் வந்துருச்சு. இந்த வருஷம் வந்து லேட்டாக வந்துச்சு, ஏன்னா குளிர் இருந்ததுனால. பார்த்துங்க, Madhinah சிட்டிக்கு நடுவில் ஒரு அழகான தோட்டம், மஸ்ரான்னு சொல்லுவாங்க அரபியில். விவசாய பூமி. பாகிஸ்தானி தான் பண்ணுறாங்க இந்த இது விவசாயம். பாகிஸ்தானி தான் வேலை பார்க்குறாங்க. அழகாக போட்டிருக்காங்க எல்லா காய்கறிகளும், கீரை வகைகள், புதினா, கொத்தமல்லி, மல்லி, சோளம், காலிஃப்ளவரு, பச்சை மிளகாய், வெங்காயம், பேரிச்சம்பழம் கூட எல்லாமே இருக்குது. அப்புறம் நாட்டு கோழிகள். அப்படியே நம்ம பின்னாடி திரும்பினோம்னா இங்கே பாருங்கள், இதுக்கு பின்னாடி வந்து மஸ்ஜித் குப்பா இருக்குது இந்த சைடில். அப்படியே இப்படி வந்தோம்னா மஸ்ஜித் ஜும்மா இருக்குது, ஜும்மா மஸ்ஜிது. இது வந்து கிம்மான்னு சொல்லுவாங்க, அதாவது டாப் சென்டர் சூக் கிம்மா அப்படின்ட்டு. அதனுடைய பார்க்கிங் தான் இது. அது பார்க்கிங் சைடில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகான இடம். சாயந்தரம் வந்தோம்னா நல்ல ஒரு அழகான நல்லா இருக்கும் பொழுது போகிறதுக்கு, பார்த்து ரசிக்கலாம்.